அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய கேள்விகளும் உண்டு, கேள்விக்கான காரணங்களும் உண்டு. இப்போ நம்ம கேள்விகளை மட்டுமே நம்ம பேசிட முடியாது இல்லையா? கேள்விக்கு தகுந்த காரணங்களையும் நம்ம பேச வேண்டியிருக்கும். ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் பாதிப்புகள் என்பது எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு பாதிப்பினுடைய வலிகளும் வேதனைகளும் அதை விட அதிகமாக இருக்கும். இப்போ பாதிப்புகளை விட வேதனைகளும் இருந்தாலும் கூட நாம் இதை தாண்டி செல்வதற்கான வாய்ப்பு எங்கே இருக்கிறது? இப்போ கிரகங்கள் ஒரு பக்கம் இருக்கு, தெய்வங்கள் ஒரு பக்கம் இருக்கு. இந்த தெய்வங்களை நமக்கு சாதகமாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது, இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடியது என்னுடைய குலதெய்வம் கண்ணாயிரமூர்த்தி ஐயனார். அவருக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு அம்மா இருக்காங்க, கூட இருக்காங்க. அவங்கள நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு தரிசனம் கிடைக்குது. இந்த இறைவனுடைய அருளும் பொருளும் நமக்கு கிடைக்கணும். இந்த அருளினுடைய ஆற்றல் நம்மை வந்து சேரணும் அப்படின்னா அந்த இறைவனுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவை. ஒவ்வொருத்தரும் நம்ம அப்படி அதை நோக்கி தானே போகிறோம். கடவுள் என்பவர் ஏதோ ஒரு வகையில் நமக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். சரி, இப்போ நம்ம ஜாதகத்தில் தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிரகங்கள் என்றால் என்ன. இதை எல்லாரும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா? நம்ம ஜாதகத்தில் 9 நவக்கிரகங்களும் ஒரு சில கிரகம் நமக்கு சாதகமாக இருக்கிறது, ஒரு சில கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருக்கிறது. பாதகமான கிரகங்களை நமக்கு சாதகமாக மாற்றுவது சிறப்பாக இருக்கும் அல்லவா? நிச்சயமாக. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருச்சிகத்திற்கும் மேசத்திற்கும் லக்னாதிபதியாக வருபவர் செவ்வாய் பகவான். ரிஷபத்திற்கும் துலாமிற்கும் லக்னாதிபதியாக ராசியாதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். மிதுனத்திற்கும் கன்னிக்கும் லக்னாதிபதியாக ராசியாதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான். கடகத்திற்கு லக்னாதிபதியாகவோ ராசியாதிபதியாகவோ வரக்கூடியவர் சந்திர பகவான். சிம்மத்திற்கு லக்னாதிபதியாக ராசியாதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான். இப்போ இந்த இடங்கள்லாம் பார்த்துட்டோம்.
தனுசுக்கு மீனத்திற்கு லக்னாதிபதியாக ராசியாதிபதியாக வரக்கூடியவர் யாரு? குரு பகவான். இப்படி மகரத்திற்கும் கும்பத்திற்கும் லக்னாதிபதியாக ராசியாதிபதியாக வரக்கூடியவர் சனீஸ்வர பகவான். இப்படி எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு இருக்கு இல்லையா? இதுல நம்ம எதை எடுத்துக்கிறோம், எதை எடுக்காம இருக்கோம்? எது நமக்குள்ள பலமா இருக்கு, எது நமக்குள்ள பலகீனமா இருக்கு? ஒவ்வொன்னையும் கருத்தோடு கருத்தியலோடு கண்டுபிடிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் நம்மோடு இருக்கு. இப்ப இந்த கிரகங்கள்ல நம்மை பாதிப்புக்குள்ளாக்கு, இப்போ நம்ம ஜாதகத்துல சூரிய பகவானால் நமக்கு கெடு பலன்கள் இருக்கு. அது சூரியன் நம்ம ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருக்க. நமக்கு 5ஆம் இடம், 9ஆம் இடம், லக்னாதிபதி, லாபாதிபதி, தனாதிபதி இப்படி வர்றார். அப்போ அவர் கெட்டு போயிட்டாரு, நமக்கு அதெல்லாம் தரமாட்டார்ல. அப்போ சூரிய பகவான் கெட்டு போனதுனால நமக்கு இதெல்லாம் கிடைக்காம போகுதுல்ல. அப்போ அவரை பலப்படுத்தினா நமக்கு அந்த விஷயம்லாம் நமக்கு கிடைக்கும்ல நினைக்கிறோம்ல. அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்? சூரிய பகவானை வசியம் செய்து கொள்வது. இப்போ இந்த சூரிய பகவானை வசியம் செய்து கொள்கிற போது நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைச்சிரும் இல்லையா? அதற்கு நாம என்ன செய்யலாம்? சூரிய பகவான் பலமிழந்து இருக்கிறார் என்று சொன்னால் சூரியனுக்கான தானியம் எதுனா கோதுமை. அந்த கோதுமை பசுவிற்கு தானமாக கொடுக்கலாம். சார், இதெல்லாம் என்னால் செஞ்சிட்டு இருக்க முடியுமா சார்? அதிகாலை நேரத்தில் சூரிய பகவான் எழுந்து அப்படி ஆகாசத்தில் வர்றார் இல்லையா? அந்த சூரிய பகவான் எழுந்து காலையில் வருகிற போது 3 முறை தண்ணீரை சூரிய நமஸ்காரம், அதாவது சூரிய பகவானே நமகன்னு சொல்லி கூட ஊற்றலாம், காயத்ரி மந்திரங்களை சொல்லலாம். 3 தடவை தண்ணீரை சூரியனுக்கு விடலாம். இது ஒவ்வொரு நாளும் செய்கிற போது சூரியனால் வரக்கூடிய கெடு பலன்கள் குறைந்து நீங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வளர்ச்சி எட்ட முடியும். அவ்வளவு பெரிய பவர் அந்த விஷயம் எங்கிருந்தோ நமக்கு ஒரு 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 பலத்தை கொடுத்துரும். அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவி, இது எல்லாவற்றையும் நமக்கு கொடுப்பது சூரிய பகவான் தானே. அப்ப அதை பார்ப்பதில் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு? ரொம்ப சிம்பிளா செய்யலாம். அடுத்து இந்த சூரிய பகவான் அடுத்து எந்த கிரகம்? சந்திரன். இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறவங்க, 1ஆம் நம்பர்ல பிறக்கிறவங்க, இவங்கெல்லாம் அதிகாலையில் சூரியன் எழுந்திருக்கிற போது சூரியனுக்கு 3 முறை தண்ணீரை விடுவது சூரியன் பலம் பெறும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரும். சந்திர பகவான், சந்திரன் தான். வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. பார்த்திபன் வணக்கம். சந்திர பகவான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சந்திரன் தான் மனசு உடம்பு. அந்த மனசும் உடம்பு நல்லா இல்லைன்னா வாழ்க்கையே சிறப்பு இல்லை, இல்லையா? இந்த சந்திர பகவான் ஜாதகத்தில் பலமிழந்திருக்கிறார் அப்படின்னா, நீசமாகி இருக்கிறார் அப்படின்னா, அவர் லக்னாதிபதியாவோ தனாதிபதியாவோ லாபாதிபதியாகவோ பாக்கியாதிபதியாகவோ ஏதாவது ஒரு வகையில் இருப்பார் இல்லையா? அவர் பலமிழந்திருக்கிறார். மணி வணக்கம் ஐயா, வணக்கம். இப்ப இந்த சந்திர பகவான் பலமிழந்து இருக்கிறார், பலகீனமாக இருக்கிறார், அவர் எந்த வகையிலும் சிறப்பாக இல்லை அப்படின்னா இந்த உடம்பு மனசு சிறப்பாக இருக்காது. நிச்சயமா இல்லையா? இந்த உடம்பும் மனசும் சிறப்பாக இல்லாத போது, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இல்லாத போது, நாம் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறோமா என்பதை நிச்சயமாக ஊர்ஜிதப்படுத்த முடியாது. அப்ப சந்திர பகவான் ஜாதகத்துல பலமற்று இருக்கிறார், நீசமாக இருக்கிறார், 6, 8, 12 மறைந்திருக்கிறார். நீங்கள் எல்லாம் என்ன செய்யலாம்? சந்திரனை பலப்படுத்துவதற்கு என்ன இருக்கிறது? எதை செய்தால் சந்திரன் பலப்படுவார்? முழு பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். சந்திர பகவானுடைய அருளும் பொருளும் கிடைச்சவங்க மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டு. வீட்டில் எப்போதுமே நறுமணமாக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வீட்டில் எப்போவுமே மணமாக இருக்கணும், கமகமகம்னு மணக்கணும். அப்போ என்ன செய்யணும்? பூக்களால், நல்ல நறுமணம் உள்ள பொருள்களால் வீட்டை அலங்கரித்து வைத்துக் கொள்வது. பௌர்ணமி நாளில் அடிக்கடி பெண் தெய்வ வழிபாடு செய்து கொள்வது, இதெல்லாம் சந்திரனுக்கு பிடிக்கும். வெண் பொங்கல் நம்மளால் முடிஞ்ச அளவு சாப்பிட்றது, இதெல்லாம் உணவில் எடுத்துக்கிறது. சந்திரனை பலப்படுத்தக்கூடிய விஷயம். சந்திரனுக்குரியதே பச்சரிசி தானே. அப்போ நெய் சேர்த்து அதில் முந்திரி பருப்பெல்லாம் போட்டு சாப்பிடும்போது இன்னும் உடல் பலம் பெறும்.
இப்போ நம்ம ஜாதகத்தில் குரு பகவான் பலமற்று போயிருக்கிறார், பலகீனமாக இருக்கிறார். குரு தான் தங்கத்துக்கு காரக கிரகம், தனத்துக்கு காரக கிரகம், குழந்தைக்கு காரக கிரகம். அந்த குருவே பலகீனமாக போயிருக்கிறார், பலம் இல்லாமல் போயிருக்கிறார், பலமற்று போயிருக்கிறார். அப்ப என்ன கிடைக்கும்? வாழ்க்கையுடைய லைஃப் மோசமாக போயிடும் இல்லையா? அப்போ இந்த குரு 6, 8, 12 இருக்காரு, நீசமாகி இருக்காரு அப்படின்னா குருவால் கிடைக்கக்கூடிய காரகத்துவங்கள் எல்லாமே பாதிக்கப்படுகிறது. மதிப்பு, மரியாதை, கௌரவம், தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் எல்லாமே பாதிக்கப்படுது இல்லையா? அப்போ என்ன செய்யலாம்? முடிந்த அளவிற்கு வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபாடு செய்து கொள்வது, குழந்தைகளுக்கு இனிப்பான பொருள்களை கொடுக்கிறது ரொம்ப பெரிய சிறப்பு தானே. நம்மை விட உயர்ந்த குருமார்களிடம் ஆசி பெறுவது ரொம்ப சிறப்பான விஷயம். அது நம்ம அப்பாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், நமக்கு நல்ல விஷயங்களை சொன்னவர்கள். ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம். இப்போ இதுவெல்லாம் குருவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கல, குரு நம்ம ஜாதகத்தில் பலகீனமாக இருக்காரு, குருவை வலுப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே வியாழக்கிழமை தோறும் குழந்தைகளுக்கு இனிப்பான பொருள்களை தானமாக கொடுப்பது, குருமார்களுக்கு வஸ்திர தானம் செய்வது குருவை வலுப்படுத்துகிறது. வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். நம்ம ஜாதகத்தில் நீங்கள் ரொம்ப பார்ப்பீங்க, நம்ம ஜாதகத்தில் ராகு பகவான் கெட்டு போயிருக்கார், பலமிழந்து இருக்கிறார். அப்போ நம்முடைய தாத்தா பாட்டி அடிக்கடி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் வஸ்திரதானம் செய்யணும். அவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுங்க, காலில் விழுங்க. தாத்தா பாட்ட பணத்தை பிடிங்கிட்டு வர்றதை விட தாத்தா பாட்டி காலில் விழுந்து பணம் கொடுக்குறது நம்ம ராகுக்கு ரொம்ப பிடிக்கும். ராகு கேதுவால் வரக்கூடிய பிரச்சனை குறையும். அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம வாழ்க்கையை நகர்த்த முடியும். அது சிறப்பாகவே இருக்கும். சித்து வணக்கம் ஐயா. முருகன் வணக்கம். அப்போ குருவுடைய அனுக்கிரகம் இல்லாத போது நமக்கான மதிப்பு மரியாதைகள் பறிபோகும், பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது. ராகு பாதிக்கப்படுகிற போது நிறைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, யாரோ நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு பிரம்மாண்ட நிலைக்கு போக முடியும். இப்போ ராகு தான் நம்மளை பிரம்மாண்டப்படுத்தக்கூடியவர். ஒரு மனிதனை திடீர்னு ஒரு மனுஷன் பிரபலியமாயிடுறாரு பாருங்க, இதெல்லாம் ராகு தான். அந்த பிரபலியமான நிலைக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பை கொடுப்பது ராகு பகவான் தான். அப்போ நம்ம இதுக்கு என்ன செய்யணும்? தாத்தா பாட்டிகள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். துர்க்கை அம்மனை வழிபாடு செய்து கொள்வது, வயதானவர்களுக்கு வஸ்திரதானம் செய்கிறதோ, வயதானவர்களுக்கு உணவு கொடுப்பதோ ராகுனுடைய அனுக்கிரகம் நமக்கு பலமாக கிடைக்கும் இல்லையா? இந்த 4ஆம் நம்பரில் பிறந்தவங்களும் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சீங்கன்னாலும் இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும், நம்ம எதிர்பார்க்கலாம். 4ஆம் நம்பரில் பிறக்கக்கூடியவங்களுக்கும் இந்த பலன் கிடைக்கும். அதே மாதிரி புதன் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்காருன்னு வச்சுக்குவோம். புதன் பகன் உங்களுக்கு லக்னாதிபதியாக இருக்கலாம், பாக்கியாதிபதியாக இருக்கலாம், தனாதிபதியாக இருக்கலாம், 9ஆம் இடத்த அதிபதியாக இருக்கலாம். எந்த வகையிலையாவது அவர் லாபாதிபதியாக இந்த பாதிப்புகள் நமக்கு தரும் இல்லையா? அப்போ இந்த பாதிப்புகள் தராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன? புதனுடைய காரகத்துவம் என்ன? தாய் மாமனை குறிக்கிறது. உங்கள் வழிகளில் தாய் மாமன் எங்கிருந்தாலும் அவங்களை அடிக்கடி சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவருடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு. அடிக்கடி நம்ம வீட்டில் துளசி செடி வச்சு வணங்குறது, அடிக்கடி இந்த புதன் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கு இல்லையா, பாசிப்பயிறு பச்சைப்பயிறு சொல்லுவாங்க இல்லையா, அதை உணவில் எடுத்துக்கிறது, அந்த பொருள்களை தானமாக கொடுப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலனை தரும். அப்போது புதனுடைய காரகத்துவமான விஷயங்களை செய்து கொள்வது. நம்முடைய பக்கத்தில் நம்முடைய இடங்கள்ல துளசி செடி வச்சு வளர்த்தாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த புதனுடைய காரகத்துவம் நமக்கு வந்துடும். பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு. அதுபோல் சுக்கிரன் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கார். அவர் லக்னாதிபதியாக இருக்கலாம், பாக்கியாதிபதியாக இருக்கலாம், 9ஆம் இடத்த அதிபதியாக இருக்கலாம், லாபாதிபதியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் அவர் நமக்கு முக்கியமான கிரகமாக இருக்கலாம். அவர் பாதிக்கப்பட்டிருக்கார். 6, 8, 12 மறைஞ்சிட்டாரு, நீசமாயிட்டாரு. இப்போ இவர்கள் என்ன செஞ்சுக்கலாம்? எப்போதுமே வீடு, வண்டி, வாகனம் இந்த சொகுசான விஷயங்களுக்கெல்லாம் அந்த சுக்கிரன் தான். வண்டி வாகனங்களை எப்போதுமே சுத்தமாக தொடச்சி வச்சுக்கணும். வீட்டை நாகரிகமாக நறுமணத்தோடு வச்சுக்கணும். எப்போதுமே அழகாக ட்ரெஸ் பண்ணணும், சென்ட் அடிச்சுக்கணும். நம்மை எப்போதும் அழகாக வைத்துக் கொண்டால், பார்ப்பவர்களுக்கு நாம் அழகாக தெரிந்தால் சுக்கிரன் நம்மோடு இருக்கிறார் என்பது அர்த்தம் இல்லையா?
அழகு என்பதே சுக்கிரன் தான். நம்முடைய கன்னங்கள் என்பதே சுக்கிரன் தான். அப்ப அழகு என்பதை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நம்மளுடைய வீட்டை, வாகனங்களை எப்போதுமே சுத்தமாக நறுமணமாக வைத்துக் கொண்டாலே வீடு சிறப்பாக இருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், வண்டி வாகனம் வீடு வாசல் வாங்க முடியும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிறந்த இடத்தை நம்மளால் பிடிக்க முடியும். இப்போ இந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டா பொருளாதாரம் முக்கியம், அவர் தானே. அப்போது ஒரு வீட்டில் பொண்ணும் பொருளும் இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் பலமாக இருக்கணும். அப்போ அந்த சுக்கிரனை பலப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் நீட்டாக ட்ரெஸ் போடுங்க, நீட்டான ட்ரெஸ் அணியுங்க, தேவையற்ற உணவுகளை அணியாதீங்க. நீங்கள் எப்போதுமே இருங்க, எப்போதுமே தேவையற்ற உணவுகளை சாப்பிடாதீங்க. இதை நீங்கள் கண்டினியூ பண்ணி போனீங்கனாலே பிரச்சனைகள் என்பது எப்போதுமே வராது. அப்போ சுக்கிரனை நம்ம வசியம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த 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 கட்டங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் வாழ முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சுக்கிரன் யார் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கோ அவங்கெல்லாம் நல்ல நீட்டாக ட்ரெஸ் போடுங்க, வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க, சென்டடிச்சுக்கோங்க, வாசனையான பொருட்களை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக பொருளாதார சிக்கல் வராது. இப்போ 7ஆம் நம்பருக்குள்ள கிரகம் என்ன அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் கேது பகவான்னு சொல்லுவோம். இந்த கேது பகவானே கயறு, நெருக்கடி, இருக்கல் நம்மளை பிடிச்சி இறுக்கிக்கிறோம், ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை தந்துடும். அப்போ இந்த நெருக்கடியான சூழ்நிலையை தரக்கூடிய விஷயங்கள் என்னன்னாலே சுக்கிரனை தான் சொல்லுவோம். அப்போ சுக்கிரன் நெருக்கடியான தரணும்னா கேது சுக்கிரனோட சேரணும். யார் ஜாதகத்தில் சுக்கிரனோடு கேது சேர்ந்திருக்கிறதோ, யார் ஜாதகத்தில் குருவோடு கேது சேர்ந்திருக்கிறதோ அங்கே பொன் பொருள் சேருவதில் சிக்கல், பொருளாதாரத்தில் சிக்கல், நகை சேருவதில் சிக்கல், இது எல்லாத்தையும் கொண்டு வந்துடும். அப்போ இந்த இடத்துல இந்த கேது பகவான் நமக்கு பாதிப்பை தருகிறார். கேது பகவானால நிறைய கெடுபலங்கள் நடக்குது. அவர் 2ஆம் இடத்துல இருக்காரு, 5ஆம் இடத்துல இருக்காரு, சுக்கிரனோடு சேர்ந்திருக்காரு. இதெல்லாம் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இவங்கெல்லாம் அடிக்கடி முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் கோயிலில் போய் ஒரு சதுரதங்காய் உடைச்சிருங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை கேதுவுக்கு உகந்த கோவில்னா நம்ம பிள்ளையார் கோயில் தான் சொல்லுவோம். வயது முதிர்ந்தவர்கள், வயதானவர்கள், சாமியார்கள், சாமியார் தான் கேது. கேதுக்கு எதுக்கு பொருளாதாரம் தேவையில்லை. அப்போ இந்த சாமியார்களுக்கு, வயதானவர்களுக்கு உங்களால் முடிஞ்சால் காவிஸ்தர வேஷ்டி வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்போ கேது பகவானால் வரக்கூடிய விஷயங்கள் குறைஞ்சிடும். இப்போது அடுத்து நம்ம சனியை பார்க்குறோம். இந்த சனி தான் எல்லாருக்குமே பிரச்சனையாக சொல்லுவோம். 7.5 சனி வந்துருச்சு, 8ஆம் இடத்து சனி வந்துருச்சு, 9ஆம் இடத்து சனி வந்துருச்சு, 10 சனி வந்துருச்சு, சனி தசை ஓடுது, நிறைய பிரச்சனையாக இருக்குது, நெருக்கடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவானை வந்து தான் சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் சனி பகவானால் நமக்கு பாதிப்புகள் வரக்கூடாது.
இந்த ஏழரை சனி, 8ஆம் இடத்து சனி, 9 இந்த சனிகள்லாம் நமக்கு பாதிப்பை தரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்குது? இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ஏழரை சனி நடக்குது, கும்பராசிக்கு போக்கு சனி நடக்குது, ஆரம்ப சனி இப்போ மேசத்துக்கு நடக்குது. இவங்கெல்லாம் சனியை பார்த்து பயப்படுவாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் நினைக்கிறவங்க, நம்ம வீட்டில் நம்ம அப்பாவோட கூட பிறந்த பெரியப்பா, சித்தப்பா இவங்கெல்லாம் இருப்பாங்களே, இவங்கெல்லாம் வந்து நம்முடைய சனியுடைய காரகத்துவத்தில் வரும். அதே மாதிரி வயது முதிர்ந்தவங்க, நம்ம வீட்டில் தாத்தா அந்த மாதிரி முதிர்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வஸ்திர தானம் செய்யலாம். வயதானவங்க யார் எங்கே இருந்தாலும் சரி, ஊனமுற்றவங்க, ரொம்ப வயசானவங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சாப்பாட்டுக்கு உணவு கொடுங்க. இது போக உங்களால் யாருக்கெல்லாம் உங்கள்கிட்ட வேலை பார்க்குறாங்க இல்லையா, நம்ம வீட்டில் வேலைக்கு இருக்காங்க, வேலை பார்க்குறாங்க, உழைக்கிறாங்க, ஒரு 10 பேர் 20 பேர் வேலையாட்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு சரியாக சம்பளம் கொடுக்குறது, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, அவங்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுறது, இதுவெல்லாம் சனியோட காரகத்துவத்தை பலமாக உயர்த்தும். நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை வராமல் கடுமையான சனி தோஷத்திலிருந்து காப்பாற்றும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.